அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் வணங்குகிற ஐயப்பனும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, தனித்தனியாக நம்ம வசியம் பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லை. இப்போ ஒரு க கணவன் மனைவி வசியம், ஒரு காதல் வசியம், ஒரு பண வசியம், ஒரு தெய்வ வசியம், ஒரு தொழில் வசியம், அந்த வசியம் இந்த வசியம்னு இருக்கு இல்லையா? அந்த இடத்துக்கே நம்ம போக தேவையில்லை. இப்போ நம்ம சொல்ல இருக்கிற தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்வமும் வசியம், பிரபஞ்சமே வசியங்க. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இந்த பிரபஞ்சம் இல்லாமல் இந்த உலகம் சுழல. சரியா? சர்வமும் வசியம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மிகப்பெரிய ஒரு தகவல் இது. உங்களுக்கும் பயனா இருக்கும், அடுத்தவங்களுக்கும் பயனா. இந்த தாயத்தை நம்ம ரெடி பண்ணி கட்டிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி ஒத்துமை, வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி, நிம்மதி, பொருளாதார முன்னேற்றம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், தொழில் முன்னேற்றம், சனவசியம், முகம் வந்து ஒரு கடாட்சம், தெய்வ கடாட்சம், இந்த மாதிரி சகல விஷயத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான manthreegam கலந்த தாந்திரிக முறை. இதுக்கு பேரு சர்வ சனாதன தாயத்து, சர்வ சனாதன தாயத்து. சரிங்களா? இப்ப சில பேர் சொல்லுவாங்க, இதுல எல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இதெல்லாம் ஒரு புருடா, பிளாக் மேஜிக்னு ஒன்று இல்லை, அதர்வனம்னு ஒன்று இல்லை, மாந்திரிகம்னு ஒன்று இல்லை, இது ஒரு வர்த்தகமாக பண்ணியிருக்காங்க, இது ஒரு வியாபாரமாக பண்ணுறாங்க, இதெல்லாம் உங்களுடைய பொழப்புன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. நான் எதை வச்சு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னாக்க, இறைவன் என்பவன் ஒருவன், அவன் இருக்கிறதுக்கான ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தலைமுடி வளரும், இந்த மீசை வளரும், இந்த இந்த தாடி வளரும். அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளில் இருக்கிற முடியும் வளரக்கூடிய ஒரு தன்மை. இதுக்கு யாரும் தனியா மெடிசன் சாப்பிட்றது கிடையாது, யாரும் தனியா இதுக்கு ஊசி போட்டுக்கிறது கிடையாது. ஆனா இந்த கண்ணு இமையில இருக்கிற முடி மட்டும் வளரலை, இதுக்கு யாரும் தனியா மாத்திரை மருந்து சாப்பிடலை, இதுக்கு மரத்து இதுக்கு தனியா ஊசி எதுவும் நம்ம போட்டுக்கல. ஒரு காலம் இந்த கண்ணு இமையில இருக்கிற முடி அதிகமா வளர்ந்திருந்தால் பார்வை என்ன ஆகும்? இப்படி விளக்கிக்கிட்டு தான் பார்க்கணும் யாரு வந்திருக்கிறீங்கன்னு. ஒரு தலைமுடியை வளர வச்ச ஆண்டவனுக்கு, ஒரு மீசையை வளர வச்ச ஆண்டவனுக்கு, ஒரு தாடியை வளர வச்ச ஆண்டவனுக்கு இந்த கண் இமய முடியை மட்டும் வளர வைக்க ஏன் அப்படின்னா, இது முக்கியம்னு ஆண்டவனுக்கு தெரியுது. இந்த கண்ணு வந்து ரொம்ப முக்கியம், இதுல முடி மறைக்க கூடாது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ட்ருஸ்ட ஒரு ஆண்டவன் வச்சிருக்கான் பாருங்க. மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் ஒத்துக்கிற, மத்ததெல்லாம் எதுல இருந்து வந்துச்சு? அதுக்கு இந்த கேள்விக்கு கேட்டா பதில் இல்லை.
அந்த மாதிரி அதர்வனம் உண்மை, பிளாக் மேஜிக்கு உண்மை. இதை விடையெல்லாம் எடுத்துக்காட்டு எது நம்ம சொல்ல முடியாது. இந்த காணொலியை பார்த்ததுக்கு பிறகு நீங்க உட்காந்து யோசிங்க. அந்த என்னன் என்னன் சந்திரகுமார் சாமி சொல்றது உண்மைதான். தலைமுடி வளருது, மீசை வளருது, தாடி வளருது, கையில் இருக்கிற முடி, காலில் இருக்கிற முடி, நெஞ்சில் இருக்கிற முடி, அந்தரங்க பகுதிகளில் இருக்கிற முடிக்கெல்லாம் வளர்ச்சி கொடுத்த ஆண்டவனுக்கு இந்த கண்ணு இமையினுடைய முடியை ஏன் வளர்ச்சி கொடுக்கல? ஏன்னா கண் பார்வைங்கிற விஷயம் முக்கியங்கிறது தெரிய வருது. சரிங்களா? ஒரு சில பேருக்கு தொண்டையில கூட முடி வளர்றதா சொல்றாங்க, அதுக்கு ஆதாரம் இல்லை. அதனால இந்த அதர்வன உண்மை, பதினெட்டு சித்தர்கள் உண்மை. புரியுதா உங்களுக்கு? இதை எப்படி தயார் செய்யணும்? ஒரு ஞாயிற்றுக்கிழமை கால நேரம் நாட்டு மருந்து கடையில் வசம்பு ஒரு இருபது ரூபாய்க்கு, வெற்றி வேறு ஒரு இருபது ரூபாய்க்கு, வெண்கடுகு ஒரு இருபது ரூபாய்க்கு, கருஞ்சீரகம் ஒரு இருபது ரூபாய்க்கு, பச்சைக்கற்பூரம் மட்டும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிங்க. இந்த வசம்பு, இந்த வெற்றி வேறு, இந்த கருஞ்சீரகம், இந்த வெண்கடுகு, இதை எல்லாத்தையும் பச்சைக்கற்பூரத்தால் நல்லா தீயிட்டு கருக்கி அந்த சாம்பலை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாக்க ஒரு நெய்யவோ எண்ணெயோ விட்டு குழப்புனீங்கன்னா மை மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு அந்த மையை நம்ம என்ன செய்யணும்? மறுபடியும் திரும்ப போய் நாட்டு மருந்து கடையில் வெற்றி வேறு வாங்குங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அந்த வெற்றி வேரிலேயே சில வேர்கள் மட்டும் தடினமாக பெருசாக இருக்கும், தடிமமாக கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு மூணு துண்டாக வெட்டிக்கங்க. மூணு துண்டாக வெட்டிக்கிட்டு இந்த மைய சொன்ன இல்லையா, நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த மையில இந்த வேரை நல்லா போட்டு முக்கி தங்க தாயத்துலையோ வெள்ளி தாயத்துலையோ சில்வர் தாயத்துலையோ உங்கள் வசதிக்கு தகுந்தாறு போல் அந்த தாயத்துக்குள்ளே அந்த வேரை வச்சு அடைச்சி மீதி இருக்கிற மையையும் அந்த தாயத்து எவ்வளவுக்கு பிடிக்குதோ அவ்வளவுக்கும் உள்ள நல்லா அந்த மையை அடைச்சி திருவு டைப்பு நல்லது, நல்லா திருவி லாக் பண்ணி மேலே கம்மு போட்டு ஒட்டிடுங்க, தண்ணி இன்னி போகாத அளவுக்கு. வலது கையில கட்டிக்கலாம், இடுப்புல கட்டிக்கலாம், நெஞ்சில போட்டுக்கலாம். அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? குலதெய்வம் வசியமாகும், இஷ்ட தெய்வம் வசியமாகும், தொழிலில் முன்னேற்றம், பொருளாதாரம் நல்லா இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, மகிழ்ச்சி, முகத்துல ஒரு கலை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சர்வஜனாதன சர்வ வசிய தாய்த்து. சரியா? இதுல ஏதேனும் சந்தேகம் ஏற்படுது, இதுக்கு ஏதும் பூஜை பண்ணணுமா, நீங்க எதுவும் பூஜை பண்ண சொல்லலையேன்னு கேட்பீங்க. பண்ணலாம். மாரியம்மன் கோவிலில் கொண்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணலாம், ஒரு ஐயப்பன் கோவிலில் கொடுத்து அர்ச்சனை பண்ணலாம், ஒரு வாராகி கோயிலில் கொடுத்து அர்ச்சனை பண்ணலாம். பழம், தேங்காய், பூ இது கூட அந்த தாயத்தையும் வச்சு நம்ம அம்பாளோட பாதத்தில் எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி கட்டிக்கலாம். சரியா? இதை நம்மளும் செஞ்சு கொடுக்குறோம். தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் செய்கிறது வெள்ளை குண்டுமணி, கருப்பு குண்டுமணி, சிகப்பு குண்டுமணி, பச்சை குண்டுமணி, இதனுடைய வேர்களையெல்லாம் பச்சை கற்பூரத்தில் இட்டு மையா கறிக்க அதில் my ready பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தங்கத்தாயத்தில் எங்ககிட்ட வாங்கும்பொழுது விலை ஜாஸ்தியாக வரும். நீங்களாம் தயார் செய்து கட்டிக்கங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. அதனால சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு என் என் சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.